ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக வித்தியாசமான ஒரு hair oil தான் ரெடி பண்ண போகிறோம். இது ரொம்ப சிம்பிள், வீட்டில் இருக்க மூணே பொருளை வச்சு பண்ணிடலாம். ஸோ இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கேரட் நல்லா துருவி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா சங்குப்பூ ஒரு நாலஞ்சு சங்குப்பூ எடுத்துக்கோங்க. செம்பருத்தி இலை, செம்பருத்தி இதழ் வந்து நீங்கள் இந்த ஒரு இதழ் செம்பருத்தி அதுதான் போடணும். நீங்கள் நிறையா இருக்கிறது போடாதீங்க, இதுதான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய், நீங்கள் எந்த தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணாலுமே ஓகே தான். நான் வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதை நம்ம வந்து ஒரு இரும்பு சட்டியில் ஊற்றி நல்லா காய வச்சிடலாம். இந்த எண்ணெய் செய்யும்போது நீங்கள் வந்து சிம்மில் தான் வச்சுக்கணும். ஏன்னா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா அது நல்லா அந்த எண்ணெய் வந்து முறிஞ்சு போயிடும். ஸோ அதனால் சிம்மில் வச்சுட்டு லைட்டாக ஹீட் ஆகும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க பூ எல்லாத்தையும் அப்படியே ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்திட வேண்டியதுதான். இந்த ஆயில் வந்து நம்ம ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணலாம், ஹேருக்குமே அப்ளை பண்ணலாம். அதனால் கேரட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும். சங்குப்பூ இல்லை அப்படின்னாலுமே ஓகே தான், பட் கேரட்டு செம்பருத்தி கண்டிப்பாக வேணும். இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்திட்டு நல்லா கொதித்து அதோட கலர் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா டார்க்கு பிளாக் கலர் ஆன மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எல்லாத்தையும் உள்ளே சேர்த்திடுங்க. இதெல்லாம் நீங்கள் சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு டைம் வாஷ் பண்ணி நல்லா தொடச்சிக்கோங்க. ஏன்னா அதில் ஏதாவது பூச்சியெல்லாம் இருந்தது அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிக்கோங்க. ஸோ நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் அப்படியே கொதிக்க விடுங்க. பார்த்திங்களா, அதோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு ஒன் ஹவராவது நல்லா ஆறணும். ஸோ ஆறுனதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா அந்த ஹனியோட அந்த டெக்ஸ்சர் மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நான் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம பார்த்தாலே தெரியும். இப்போ நீங்கள் வந்து ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் ஆயில் ஸ்டோர் பண்ணுறதுக்குன்னு ஏதாவது பாட்டில் கண்டெய்னர் வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நம்ம ஹோம்மேடாக செய்கிறது அப்படின்றதுனால ஒரு வாரம் தாங்கும், அதுக்கப்புறம் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் டெய்லியும் காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம் சூரிய வெளிச்சத்தில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா அந்த எண்ணெயோட ஸ்மெல் அந்த ஃப்ளேவர் எல்லாமே அப்படியே சூப்பராகவே இருக்கும். ஸோ டெய்லியுமே நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஆயிலை லைட்டாக சீரம் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு காலையில் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி தலையில் நல்லா ஹெட் மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து வாஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.